குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனி வக்ரம். சனி வக்ரத்தால மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி வக்ரமாகுது. ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ அப்ப கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பது நாட்கள், நாலரை மாசம் சனி வக்ரமாகும். சனி வக்ரமாகி ஏதாவது மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரா, வக்ர பயிற்சி ஆகிறாரா அப்படின்னு பார்த்துட்டா கிடையாது. வக்ரமானாலும் கும்பராசிக்குள்ளேயே சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ வக்ர பயிற்சி கிடையாது, சனி வக்ரம் மட்டும் ஆகுது. இதனால மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல சனி வக்ரம்னா என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் ரொம்ப வேகமா நகர்ந்துட்டு இருக்கு, இன்னொரு கிரகம் கொஞ்சம் ஸ்லோவா நகருது. அப்ப வேகமா நகரக்கூடிய கிரகம் ஸ்லோவா நகரக்கூடிய கிரகத்தை கிராஸ் பண்ணி போகுது. அப்போ அந்த வேகமா நகரக்கூடிய கிரகத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது ஸ்லோவா நகரக்கூடிய கிரகம் மெதுவா போற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பின்னோக்கி போற மாதிரி இருக்கும். மெதுவா போறது அப்படிங்கிறத காட்டிலும் பின்னோக்கி போற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம புரியுற மாதிரி சொன்னோம்னா, ஒரு நம்ம டூ வீலர்ல ஓட்டிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம ஒரு வண்டி ஓவர்டேக் எடுக்கிறோம்னு வைங்க. நம்ம அந்த வண்டியில உட்காந்துருக்கோம்னா, நம்ம ஒரு வண்டி ஓவர்டேக் எடுக்கிறோம்னா, நம்ம ஓவர்டேக் இருக்கிற வண்டி நம்மளை விட நம்ம முன்னாடி போறோம், அவங்க பின்னாடி போற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு இல்யூஷன், ஒரு தோற்றம், மாய தோற்றம் தான் வக்ரம்னு சொல்லப்படுது. இது எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு வாகனமும் பக்கம் பக்கம் போகும்போது தான் அது பின்னோக்கி போற மாதிரி தெரியும் இல்லையா? அதுதானே பாசிபிலிட்டிஸ். அப்போ சனி வக்ரமாகுது அப்படின்னா அது பூமிக்கு பக்கத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா பூமியில தான் நம்ம இருக்கோம். நம்ம பார்வைக்கு தான் அது வக்ரமா பின்னோக்கி நகர்ற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தணும். இப்ப பூமிக்கு பக்கத்துல சனி வந்தாச்சுன்னு அர்த்தம். வக்ரமா இருக்கும்போது பூமிக்கு நெருக்கமா இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு ஒரு கிரகம் பூமிக்கு நெருக்கமா இருக்கும்போது அந்த கிரகத்தினுடைய ஒளிக்கதிர்கள் பூமி மேல ரொம்ப அதிகமா படும் இல்லையா? பூமிக்கு நெருக்கமா சனி இருக்குதுன்னா ரொம்ப பக்கம் வந்துச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அதோட சுற்றுவட்ட பாதையிலேயே இந்த காலகட்டம் தான் பூமிக்கு பக்கத்துல வரும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் மிக குறைந்த தூரம் அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அப்படி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ சனியினுடைய ஒளிக்கதிர்கள் எப்போதை காட்டிலும் விட இப்போ அதிகமாக இருக்க போகுது. அதனாலதான் வக்ர கிரகங்கள் பலமானவை அப்படின்னு சொல்றோம். ஏன் வக்ர கிரகம் பலம்? அது பூமிக்கு பக்கத்துல இருக்குது, தன்னுடைய ஒளிக்கதிரை அதிகமாக கொடுக்குது, அதனுடைய காரகத்துவங்கள் அதிகமாக ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போ உங்களுடைய ராசியான மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருந்து வக்ரமாச்சுன்னா நல்லதா சார் அது அப்படின்னு கேட்டுட்டா அதற்குண்டான விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல ரொம்ப அனுபவிச்சாச்சு அஷ்டமச்சனி மிதுன ராசிக்கு. ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே அனுபவிச்சாச்சு. ஸோ அதுல இருந்து ரிலீஸ் ஆகி இப்பதான் ஓரளவுக்கு ஓகே, ஓரளவுக்கு பீஸ்ஃபுல்லா போற மாதிரியான ஒரு சூழ்நிலை. காரணம், பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தாலும் இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்துல இருந்தாரு. கூடவே ராகு பத்தாம் இடத்துலயும் கேது நான்காம் இடத்துலயும் ஓரளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இப்ப குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போனது கொஞ்சம் கஷ்டம்தான் மிதுனத்துக்கு. இருந்தாலும் இந்த சனி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால இதற்கு முன்பு என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சீங்களோ அது எல்லாம் தீர்க்கும் விதமா சில சம்பவங்கள் நடந்திருக்கும். இப்போ அந்த சனி வக்ரமாகுது. நல்லதை செஞ்ச சனி வக்ரமாகுது. சனி கெடுத்துருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கெடுக்காது. என்னதான் ஒரு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் உங்க ராசிக்கு அவர் பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஒரு வக்ரமானாலும் வக்ரமாகலினாலும் நல்ல பலனை கொடுக்க போறார் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு. மனசு திருப்தியா இருக்கிற மாதிரியான சில முக்கியமான சம்பவங்களை ஏற்படுத்துவார். ஆனா நான்காம் சாரி ஒன்பதாம் இடத்துல சனி வக்ரமா இருக்குது அப்படிங்கும்போது உங்களுடைய மேலதிகாரிகளும் உங்களுடைய தந்தையும் உங்களுக்கு சுத்தமா செட் ஆகாத விஷயங்கள், உங்களுக்கு எதிரான விஷயங்கள்ல பிடிவாதமா இருப்பாங்க. இப்போ நீங்க என்ன கருத்து அவங்ககிட்ட சொல்லி அவங்ககிட்ட ப்ரூவ் பண்ண நினைச்சாலும் அவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. நம்ம சொல்றத காது கொடுத்து கேட்கறதுக்கு உண்டான மனநிலை உங்களுடைய தந்தைக்கோ அல்லது உங்களுடைய மேலதிகாரிகளுக்கோ இந்த காலகட்டம் இருக்காது. ஆனா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு உண்டான தெம்பு தைரியத்தை அந்த சனி பகவான் கொடுத்துருவார். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் நஷ்டங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க கடந்த காலகட்டங்கள்ல. இப்ப அந்த நஷ்டங்கள் எல்லாம் குறைஞ்சு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலா மாறும். படிக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து அந்த படிப்புல இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி கொஞ்சம் நல்லா படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை சொல்லுது. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை சரியான பாதையில பயன்படுத்தணும், சரியான வழியில பயன்படுத்தணும். அதை மிஸ்யூஸ் பண்ணும்போது பிரச்சனைகளை சனி தந்தே தீரும்.
அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நல்ல புனித ஸ்தலங்களுக்கு, கோவில்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான உறவு நிலை மட்டும் கொஞ்சம் கஷ்டமான ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம சொல்றதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நம்மளுடைய தந்தை நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தது. அது எல்லாமே வந்து முட்டல் தட்டல்களாகி சங்கடங்களாகி அதுக்கப்புறம் நல்ல பேர் கிடைக்கும். அப்பாட்ட நல்ல பேர் கிடைக்கும். ரொம்ப நம்மளை தாழ்த்தி பேசி அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம நல்ல ஒரு திறமைசாலி தான் அப்படின்னு அவங்க உணர்வாங்க. அதை பின்னாடி நம்மளை பாராட்டியும் பேசுவாங்க. அதே விஷயம்தான் மேலதிகாரிகள்கிட்டையும் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒன்பதாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா தன்னுடைய மூணாம் பார்வையை பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். சூப்பரான காலகட்டம். எல்லா விதத்திலையும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது. சனியினுடைய வக்ர பார்வை லாபஸ்தானத்துக்கு விழுவது எல்லா விதத்திலும் நன்மைகள் தரக்கூடிய அமைப்பு. என்ன வேணா நடக்கட்டும், கடைசியில நான் ஜெயிக்கணும், எனக்கு வெற்றி வேணும், லாபம் வேணும் அப்படிங்கிற சிந்தனையை விதைச்சிரும் அந்த சனி. அந்த லாபம் வெற்றி கிடைக்க வரைக்கும் போராடும். அந்த எண்டு வரைக்கும் உங்களை போராட வைக்கும். தொழில்ல நீங்க கெட்டிக்காரர்களாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் சனி வக்ரமாகிறது. நண்பர்கள் மூலமா தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்காக, உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சிக்காக கிடைக்கிறதுக்கு ஒன்று வாய்ப்பு. அது பொருளாதாரம் சார்ந்த உதவிகளா இருக்கலாம், உடல் உழைப்பு சார்ந்த உதவிகளாகவும் கூட இருக்கலாம். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் காணப்படும். சனியினுடைய வக்ர பார்வை பதினொன்றாம் பாவத்துக்கு இருப்பதால உத்தியோகத்துல சரி உடல்நிலையில சற்று முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்திலையும் முன்னேற்றம் உண்டு. அதே போல நம்ம செய்த செயலுக்குண்டான பாராட்டுக்களும் அங்கீகாரமும் இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில நபர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு நல்ல பெரிய மனிதராக இருக்கக்கூடிய நபர்கள், இவர்களுடைய நட்பு உங்களுக்கு இந்த காலகட்டம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. அவருடைய நட்பு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பதினொன்றாம் இடத்தை சனி வாக்குறது நல்லதுதான். அடுத்ததா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்ம ராசியை சனி வாக்குறார். மூன்றாம் இடத்தை பார்த்தா நல்லதா சார் அப்படின்னு கேட்டா, தொழில சின்ன சின்ன இடமாற்றங்கள், அலைச்சல்கள் உண்டாகும். ஆல்ரெடி நீங்க மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான ஃபீல்டில் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த அலைச்சலை அதிகப்படுத்தக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் செய்வார். சில நபர்களுக்கு காலி நிலம் வாங்குவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது.
அதே போல உங்களுடைய இளைய சகோதரமோ உங்களோட மாமனாரோ உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது, எனக்கு தெரியும், நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு வந்துட்டியா, போ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பேச்சை நிராகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள அவங்களுடைய எண்ண ஓட்டம் மனநிலை இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எடுக்கக்கூடிய கடினமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்திலேருந்து மூணாம் இடத்தை பார்க்குதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சுய முயற்சி வெற்றியை தரும் அப்படிங்கிறத முழுக்க உணருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. இங்க நம்மளுடைய தைரியம் பிறரால் சோதிக்கப்படும், நம்மளுடைய தன்னம்பிக்கை பிறரால் சோதிக்கப்படும். அந்த டெஸ்ட்ல நம்ம பாஸ் பண்றோமா இல்லையா அப்படிங்கிறது அந்த வக்ரச்சனி சொல்லக்கூடிய விஷயம். கண்டிப்பா டெஸ்ட்ல பாஸ் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தா சனியினுடைய பத்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு இருக்குதுங்க. பாருங்க, எதிர்ப்புகளை ஜெயிப்பதற்குண்டான வேலை இந்த காலகட்டம் கிடைக்கும். எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை கிடைக்கும். ஆனா எதிர்ப்புகள் அதிக அதிகமாகக்கூடிய ஒரு சூழல், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த காலகட்டம் என்னன்னா, நம்மளை விட நம்மளுடைய எதிரி கொஞ்சம் பலமா இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆனா குருவின் பார்வை என்ன அப்படின்னா, எவ்வளவு பலமா இருந்தா என்ன, நம்மளால ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும். நட்பு வட்டாரத்துல சின்ன சின்ன மாறுதல்களை செய்வீங்க. நல்ல நண்பர்கள் கொஞ்சம் பிரிந்து போறதுக்கும், தவறான ஒரு பழக்க வழக்கமுடைய நபர்கள் நம்ம கூட வந்து சேர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுல கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் பணத்தை நஷ்டமாக்கி அதுக்கப்புறம் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு பஞ்சாயத்து இருக்குது, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்குது அப்படின்னா முதல்ல அது நம்மளுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டா மாறி அதன் பின்பு அந்த குருவினுடைய பார்வையும் சனியினுடைய வக்ர பார்வையும் இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சாதகமா மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. எப்போன்னா நவம்பர் மாதம், அக்டோபர் நவம்பர்ல நம்மளுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ இந்த சனி வக்ரமாகிறதுனால நிறைய பாசிட்டிவ் இருக்குதுங்க, ஆனா சின்ன சின்ன நெகட்டிவும் இருக்கு இல்லையா? அப்போ நெகட்டிவா இருக்கிற விஷயங்களை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையை தவிர்த்து மற்ற நாட்கள்ல நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. தயிர் சாதத்துல கொஞ்சம் எள் கலந்து சனி பகவானுக்கு படைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் செய்துங்க, செய்துட்டு வாங்க. மிதுனராசி என்பவர்களுக்கு சனி வக்ரமாகதால் ஆகக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.